TNPSC Group 4 தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். சென்ற காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு மூணு பகுதியாக பதிவிட்டிருக்கோம். இயல் 1 முதல் 3 வரை, அதுக்கப்புறம் 4 டு 6, 7 டு 9 தனித்தனியாக பதிவிட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்முடைய சேனலை சென்று பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இப்போது பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு புக் பேக் வினாக்கள் மட்டும் பார்க்கலாம். இயல் 1இல் பாருங்கள். ஃபஸ்ட்டு குழுவில் விடுபட்ட வரிசையை தேர்ந்தெடுக்க. நாவாய், மரம், துறை, தன்வினை கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுக்கான பொருள் பாருங்கள். நாவாய் அப்படின்னா வங்கம்னு அர்த்தம், கப்பல். மரம் மானு, துறை தாழிசை, தன்வினா பிறவினை. சரிங்களா? அடுத்தது பாருங்கள். தமிழ் விடுதூது டேஷ் என்னும் இலக்கிய வகையைச் சேர்ந்தது. சிற்றிலக்கியம். 96 வகை சிற்றிலக்கிய வகையை சேர்ந்தது தான் தமிழ் விடுதூது. விடுபட்ட இடத்திற்குரிய பொருத்தமான விடை வரிசையை குறிப்பிடுக. 3 இனம், 100 வண்ணம், 10 குணம், 8 வனப்பு. நான்காவது வினா பாருங்கள். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள். மோனை, கா கா ஒரே மாதிரி வரதுனால மோனை, இந்த ல ல ரெண்டும் ஒரே மாதிரி வரதுனால எதுகை. இறுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லோ அல்லது சீரோ ஒரே மாதிரி வந்துச்சுன்னா இயைபுன்னு சொல்லுவோம். தமிழே தமிழேன்னு முடித்தனால அது இயைபு. இந்த பாட்டு தான் இல்லை, வேறு எந்த பாட்டில் வரிகள் கொடுத்துட்டு கேட்டாலும் இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் மோனை, ரெண்டாவது எழுத்து சேமாக வந்தால் எதுகை, இறுதி சீர் வந்து சரிமாக ஒரே மாதிரி வந்தால் ரைமிங்காக வந்து அது இயைபு. அழியா வனப்பு, ஒழியா வனப்பு, சிந்தாமணி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அழியா, ஒழியா, சிந்தா இது எல்லாமே இறுதி எழுத்து இல்லாமல் வரதுனால இது ஈறு கெட்ட எதிர்மறை பொருளை தருகின்ற பெயரெச்சம்னு அர்த்தம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது இயல் 1இல். அடுத்தது பாருங்கள், இயல் 2 பாருங்கள். இயல் 2, ஒன்பதாம் வகுப்பு இயல் 2 பாருங்கள். மிசை என்பது எதிர்ச்சொல் என்ன? மிசைங்கிறதுக்கான பொருள் வந்து மேலேன்னு அர்த்தம். அந்த மேலே அப்படின்னு சொல்லும்போது அதற்கான எதிர்ச்சொல் கேட்குறாங்க அப்படின்னா மேலே ஆப்போசிட் என்னங்க? கீழே இல்லையா? ஆன்சர் வந்து கீழேன்னு வரணும். அடுத்தது பாருங்கள், நீர்நிலைகளோடு தொடர்பு இல்லாதது எது? புலரி. பொருத்தமான விடையை தேர்க. நீரின்றி அமையாத உலகு, அது சொன்னவர் வந்து திருவள்ளுவர். இது சரியாக அமைந்திருக்குது. நீரின்றி அமையா யாக்கை, இது கிடையாது, இது ஔவையார் சொல்லலை. மூன்றாவது மாமழை போற்றுதும் திங்களை போற்றுதும், அந்த மாதிரி சொல்லக்கூடியது இளங்கோவடிகள். அப்போது 1 3 மட்டும் சரி. அப்போ ஆவும் ஈ மட்டும் சரி. அடுத்த இலக்கண வினா பாருங்கள். பொருத்தமான வினையை எடுத்து எழுதுக. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக டேஷ், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் டேஷ். அப்போது அவன் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. இதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், மல்லல் மூதூர் வயவேந்து. இதில் மல்லல் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கோடிட்டு சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வளம்னு அர்த்தம். மல்லல்னா வளம், வளமையானன்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அடுத்தது இயல் 3 பாருங்கள். இயல் 3 பாருங்கள். பொருந்தாத இணையை எது? பொருந்தாத இணை எது? அதான் மிஸ்மேட்சிங் எதுன்னு கேட்குறாங்க. மிஸ்மேட்சிங் பேர் எதுன்னு கேட்குறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர் கரிக்கையூர், திருவாரூர் கரிக்கையூர். மீதி எல்லாமே ஒரே மாதிரி வரும். ஏறுகோள் எடுத்துக்கட்டு எல்லாம் ஒன்று தான். பட்டிமன்றம் பட்டிமன்றம் எல்லாம் ஒன்று தான். ஆனால் திருவாரூர் கரிக்கையூர் மட்டும்தான் இதில் இணையே இல்லாதது, பொருந்தாத இணை. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. இதில் எல்லாமே சொற்கள் வந்து மாறி போயிருக்கும். அதை நீங்கள் வந்து சீக்வன்ஸாக எடுத்து போட்டது தான் சரி. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல்னா ஜல்லிக்கட்டு. அடுத்தது பாருங்கள், பின்வருவனவற்றில் தவறான செய்தியை தரும் தொடர். என்ன சொல்கிறாங்க பாருங்கள். 8 10 ஆகிய எண்ணு பேர்களில் பின் வல்லினம் மிகாது. இந்த 8 பேர் 10 பேர் அப்படிங்கிற சொற்கள், அந்த சொற்கள் எண்ணு பேர்களின் பின்னாடி வல்லினம் மிகாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், ஐம்பெருங்குழு எண் பேராயும் சொற்றொடர்களை உணர்த்தும் இலக்கணம். ஐம்பெருங்குழுனா 5 பேர் கொண்ட குழுன்னு அர்த்தம். என் பேர் ஆயம் அப்படின்னா 8 பேர் கொண்ட ஒரு அவைன்னு அர்த்தம். அப்போ இது ரெண்டும் சேர்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக சொன்னால் கூட தொகை சொற்கள். இப்போ முக்கணினா எப்படி மா பலா வாழை உள்ளே அடங்கியிருக்குதோ அதை போல் தொகை சொற்கள் அப்படின்னா உள்ளே மறைஞ்சு வரக்கூடியது, பொருள் தரக்கூடியது. அடுத்தது பாருங்கள், சொற்றொடர்களை முறைப்படுத்துக. இதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும். பாருங்கள் எப்படி ஆர்டர் பண்ணலாம். அது ஆன்சர் டைரெக்டாக பாருங்கள். தமிழ் அகராதி ஏறு தழுவுதல் என்பதை தழுவி பிடித்தல் என்கிறது. அப்போது ஆன்சர் என்ன வரும்? நெடிலா, அப்புறம் குறிலா, அதுக்கப்புறம் ஈ. இப்போது தமிழ் அகராதி ஏறு தழுவுதல் என்பதை தழுவி பிடித்தல் என்கிறது. சரிங்களா? இது மூணாவது இயல். நாலாவது இயல் புக் பேக் பாருங்கள்.
நாலாவது இயல் பாருங்கள். கீழ்காணும் மூன்று தொடர்களுள் கொடுத்துருக்காங்க பாரு, எது வந்து சரியாக அமைஞ்சிருக்கு, எது தவறாக அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஆ இ மட்டும் சரி. அப்போது இருந்த இடத்துலேருந்து பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகமாகும். இது சரி. அதே மாதிரி மூணாவது பாருங்கள், திறன் அட்டைகள் ஸ்மார்ட் கார்டு என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டனவாகும். இப்போ ஆ இ ரெண்டும் சரி. இதில் மிஸ்மேட்சிங் பார்த்தீங்கன்னா தவறானது. வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்த இயலாது. அது தவறு இல்லைங்களா? இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் ஆதார் கார்டு தானே கேட்குறான். அதனால் ஆ இ மட்டும் சரி, நெடில் ஆ மட்டும் தவறு. இது ரொம்ப முக்கியமான வினாங்க. தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? இந்த ஊரக திறனாய்வு தேர்வு, திறனறி தேர்வு எல்லாம் ஒன்று தான். ஊரக திறனறி தேர்வு. ஒன்று அறிவது உற்றறிவதே, இரண்டு அறிவது அதனோடு நாவே. இவ்வடிகளில் அதனோடு அதனோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அது அந்த அதனோடு எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா தொடு உணர்வு. ஒரு உயிருக்கு ஒரு உடல்னு ஒன்று இருக்குது அப்படின்னா தொட்டு பார்க்குற அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் வந்து தொடு உணர்வு. பின்வரும் தொடர்களை படித்து நான் யார் என்று கண்டுபிடிக்க. அறிவியல் வாகனத்தில் நிறுத்தப்படுவேன், எல்லா கோளிலும் ஏற்றப்படுவேன், இளையவர் கூட்டம் என்னை ஏந்தி நடப்பர். வைரமுத்து ஐயா எழுதின பாட்டு இது. இந்த ஓ என் சமகால தோழர்களேன்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா எதை ஏற்றணும்னு சொல்கிறார் அப்படின்னா வானூர்தியில் எல்லா கோள்களும் என்ன பிளானட்ஸ் எல்லாத்துலேயும் வந்து இளையவர் கூட்டம் என்னை ஏந்தி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதை தமிழ் மொழியே சொல்கிறார், தமிழை தான் சொல்கிறார் அவர். கடைசியாக பாருங்கள், விடை வரிசையை தேர்க. இது செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாட்டை முன்கூட்டியே கணிக்கும். ரெண்டாவது, இது கடல் பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட செயலி. அப்போ ஃபஸ்ட் ஒன் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்தாரா. இது செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாட்டை முன்கூட்டியே கணிக்கும். சேட்டலைட் பற்றி முன்னாடி சொல்லக்கூடிய அந்த ஆப் பேர் வந்து சித்தாரா. ரெண்டாவது, கடல் பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட செயலி, அந்த ஆப் பேர் வந்து நேவிக். நேவினா கடல், ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் சொல்கிறாங்களே, கடற்படை கப்பற்படை சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த நேவிக் அதை பேஸ் பண்ணி வரக்கூடியது. ஜிபிஎஸ் கருவி மாதிரி அது நேவிக். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இயல் 5, அதில் வரக்கூடிய வினாக்களை பாருங்கள். இதில் முக்கியமான சில வினாக்களும் இருக்குது. இதில் இந்த மாதிரி கேட்பாங்க, பொருத்தமான விடையை தேர்க.
சிறுபஞ்சமூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை. இதில் எந்த இது எந்த வகை இலக்கியம்னு கேட்பாங்க. சிறுபஞ்சமூலம் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மூணாவது அரை இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை அரை இலக்கியம். சாரி, குறுந்தொகை சங்க இலக்கியம். இப்போ இதுதான் வந்து ஆன்சர். இந்த மாதிரி தான் கேட்பாங்க. மாறுபட்ட குழுவினை கண்டறிக. இதில் வந்து இன்னு, கூட, கிரு, அம்பு இது எல்லாமே உரிச்சொற்றொடராக வருது. செப்பினான், வினான் எல்லாம் ஒரே மாதிரி வருது. கலைக்கூடம், திரையரங்கம் அதெல்லாம் ஒரே மாதிரி வரக்கூடியது. ஆனால் இதில் மிஸ்மேட்சிங் பார்த்தீங்க அப்படின்னா இன்னு, கூட, கிரு, அம்பு இதெல்லாம் வந்து மிஸ்மேட்சிங், தவறான இணை இதெல்லாம். அதே மாதிரி பாருங்கள், கீழ்கண்டவற்றில் உணர்ச்சி தொடர் எது? உணர்ச்சி தொடர்னாவே இந்த ஆச்சரியக்குறி போட்டிருந்தா உணர்ச்சி தொடர் தாங்க. அப்படி எழுதியிருந்தா உணர்ச்சி தொடர் தான். கொஷின் மார்க் போட்டிருக்கா அது வினா தொடர். இப்போ பாருங்கள், என்னன்னே நீங்கள் சொல்வதை நம்பவே முடியவில்லை. ரெண்டு இடத்துல ஆச்சரியக்குறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தாலே அது உணர்ச்சி தொடர் தான். நான்காவது என்ன பாருங்கள், சரியான கோச்சினை தெரிவு செய்க. ஆன்சர் மூன்றும் சரின்னு கொடுத்துருக்கான். அந்த மூன்றும் என்னென்னு பாருங்கள். ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, அது சரி. வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு, இதுவும் சரி. வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். ஆக மொத்தம் மூணுமே சரி. இதில் எதுவுமே வந்து தவறானது கிடையாது, மூன்றுமே சரி. கடைசி ஒன்று பாருங்கள், பூவாது காய்க்கும் மலர்கை. ரெண்டு வெவ்வேறு சொல்லு இது. பூவாது காய்க்கும் ஒன்று, மலர்கை ஒன்று. இதில் பூவாது அண்டர்லைன் பண்ணியிருக்கான், மலர்கை அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த சொற்களுக்கான இலக்கணம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த ரெண்டு சொற்களுக்கான இலக்கணம் பாருங்கள். பூவாது அப்படின்னா என்ன? பூக்கவே இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது எதிர்மறை, ஆனால் காய்ச்சிருச்சு, அது வினைச்சொல். அதனால் வந்து எதிர்மறை வினையெச்சம். மலர்கை, மலர் போன்ற கை அப்படின்னு வரணும். அந்த போன்றங்கிறது ஓம உருபு, அது மறைஞ்சு வர்றதுனால அதுக்கு பேர் தொகைன்னு சொல்லுவோம். அது என்ன வகை தொகை அப்படின்னா ஓமை தொகைன்னு சொல்லலாம். அப்போது மலர்கை வந்து ஓமை தொகை, பூவாது காய்க்குங்கிறது எதிர்மறை வினையெச்சம். இல்ல? அடுத்தது ஆறாவது இயல் பாருங்க. ஆறாவது இயல் பாருங்க. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று. சேர, சோழ, பாண்டியர், பல்லவர் இருந்தாங்களே, அதில் பல்லவர் கால சிற்பக்கலைக்கு ரொம்ப மிகப்பெருந்த ஒரு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் தான். மகாபலிபுரம் தான் மாமல்லபுரம். அதே மாதிரி பொதுவர்கள் பொலி உர போர் அடித்திடும் நிலப்பகுதி. பொதுவர்கள் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா முல்லை நிலத்தில் வாழக்கூடிய மக்களை தான் பொதுவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வினா இலக்கண வினா. மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சி.
மரவேர். அது எப்படி வரும்னா மரம் ப்ளஸ் வேர்னு வரும். மரம் ப்ளஸ் வேறு சேர்த்து பிரித்து எழுதும்போது, ஆனால் சேரும்போது மரவேர், அந்த இம்மு வந்து நீங்கிடும். ஸோ அதனால் ஒரு எழுத்து கெட்டு போயிடுது. அதனால் வந்து கெடுதல் புணர்ச்சியில் வரும். மரவேர் கெடுதல் புணர்ச்சி. நான்காவது வினா பாருங்க. அதிர புகுத கனா கண்டேன், யார் கனவில் யார் அதிர புகுந்தார்? அதிர புகுத கனா கண்டேன், யார் கனவில் யார் புகுந்தார்னு கேட்குறாங்க. அதிர புகுந்தது யார்? அப்போது ஆண்டாள் இருக்காங்க இல்லையா, நாச்சியார் திருமொழி திருப்பாவை ஏற்றி ஆண்டாளுடைய கனவுல கண்ணன் புகுந்தான். ஏன்னா ஆண்டாள் வந்து கண்ணனை வந்து கணவனாகவே நினச்சி வாழ்ந்துட்டு வந்தாங்க. தினமும் வந்து பெரியாழ்வார் கட்டுற அந்த மாலையை வந்து தினமும் கழுத்தில் போட்டு பார்த்து பார்த்து எடுத்து அந்த மாலையை ஆங்கரில் மாட்டி வச்சுருவாங்க. அப்படிப்பட்ட ஆண்டாள் வந்து ஆண்டாளோட கனவுல கண்ணன் புகுந்தான். ஐந்தாவது வினா, திருநாதர் குன்றில் ஒரு பாறையில் புடைப்பு சிற்பங்களாக உள்ளவை எந்த மாதிரி உருவங்கள் இருக்குன்னா தீர்த்தங்கரர் உருவங்கள் இருக்குது. சமண மதத்தை சார்ந்த தீர்த்தங்கரர் அவருடைய உருவங்கள் தான் வந்து திருநாதர் குன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலை மேலே இருக்கக்கூடிய பாறையில் புடைப்பு சிற்பமாக, அதாவது ஆஃப் சிலையாக இருக்கக்கூடியது தீர்த்தங்கருடைய உருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் 6ல் பதிவிட்டிருக்கோம் 9ஆம் வகுப்பு. பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி சொல்லுங்கள். அது என்ன கமெண்ட்டாக இருந்தாலும் சரி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.